ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவருடைய உபதேசத்தை நாங்கள் கேட்டு அவர் மெய்யாக கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். யோவான் 4:42. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் புறஜாதி மனிதனாகிய நூற்றுக்கு அதிபதி அவருடைய வாழ்க்கையில அவர் கொண்டிருந்த அந்த விசுவாசத்தினால அந்த நீதிமான் பிழைத்தார் என்று நாம் தியானித்தோம். இன்று நாம் தியானிக்கின்ற இந்த காரியம், சமாரிய ஸ்திரியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தித்து அந்த மகளுக்கு தாகத்திற்கு தண்ணீர் அல்ல, நித்திய ஜீவனை அளிக்கின்ற ஜீவ தண்ணீரை அந்த மகளுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அந்த மகள் சென்று கிராமங்களில் போய் சொல்றாங்க, என்னை குறித்து அவர் எல்லாவற்றையும் சொன்னார் என்று. அந்த ஊரில் உள்ள சமாரியர்கள் அநேகர் அவர் மேல விசுவாசம் உள்ளவர்களாய் ஆனார்கள். அப்ப அவங்க வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே நீங்க எங்களோடு கூட தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதெல்லாம் முடிச்சிட்டோன்னா ஆண்டவர் அங்கே தங்குறார். தங்கி அந்த 2 நாள் ஆண்டவர் அவர்களோடு கூட நிறைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேகம் பேரை விசுவாசத்திற்குள்ளாய் கொண்டு வந்தார். அவங்களோடு கூட பேசும்போது ஆண்டவர் நிறைய உபதேசங்களை அவர்களுக்கு சொல்லுகிறார். அப்ப ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை, அந்த உபதேசங்களை கேட்டு அவர்கள் விசுவாசத்திற்குள்ளாக வர, அந்த ஸ்திரியை நோக்கி சொல்றாங்க, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்கள் கேட்டோம், அதனால் அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அப்ப பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அவருடைய இருதயத்திற்குள்ளாய் சென்று அவர்களை விசுவாசத்தின் பாதையில நடத்தியது. விசுவாசத்துல ஒரு முதிர்ச்சியான ஒரு நிலைக்கு கொண்டு சென்றது. சமாரியர்கள் தேவனை அறியாதவர்கள், புறஜாதி மக்கள், யூதர்களால வெறுக்கப்படுகின்றவர்கள், அவர்கள் தேவனுடைய உபதேசத்தை கேட்டு முழுமையான ஒரு விசுவாசத்திற்குள்ளாக வருகிறார்கள். ஒன்லி 2 நாள் தான் ஆண்டவர் அவர்களோடு கூட தங்கினார். ஆனா அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த மாற்றத்தை நீங்க கவனிங்க. இன்று தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் அநேக வார்த்தைகளை அநேக ஆண்டுகளாய் வேதத்தை படிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்திருக்கிறோம், அவருடைய போதனைகளை நாம் கேட்டிருக்கிறோம், அற்புதங்களை நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் இன்னமும் விசுவாசத்திற்குள்ளாக ஒரு முதிர்ச்சியை நாம் அடையாமல் இருக்கிறோம். ஆபிரகாம் என்கிற தேவ மனிதன், ஆண்டவர் அவருக்கு அந்த குழந்தையை கொடுக்கும் வரையில் விசுவாசத்தில் அவர் தடுமாற்றத்தில் தடுமாற்றமாய் இருந்தார். விசுவாசத்துல ஒரு தடுமாற்றம் இருந்தது. அப்ப முழுமையான முதிர்ச்சியான விசுவாசம் அவருக்கு எப்ப வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையை பெற்ற உடனே. அப்ப ஆண்டவர் கேட்கும்போது உடனடியாக கண்ணை மூடின்னு அந்த குழந்தையை பலி கொடுக்கிறார். அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில ஒரு விசுவாசம், முழுமையான முதிர்ச்சியான ஒரு விசுவாசத்தை தேவன் பெற்றுக்கொள்ள விரும்புகிறார். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், விசுவாசத்தினால நீங்க பிழைக்க முடியும்னு சொல்றார். உங்களுக்கு என்ன இல்லைனாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா விசுவாசம் இருந்தா போதும். விசுவாசத்தினால உங்க வாழ்க்கையில நீங்க பிழைக்க முடியும். இங்க பாத்தீங்கன்னா இயேசு திரும்ப அந்த கானா ஊருக்கு வரும்பொழுது அங்க ஒரு ராஜானுடைய மகனை அங்க அவர் சந்திக்கிறார். அந்த ராஜா அவரோடு இருக்கிற ஒரு மனுஷனுடைய மகனை சந்திக்கிறார். அவர் வியாதியில் இருக்கிறார். ஆண்டவர் அவரை கூப்பிடுகிறார், வாங்க ஜெபிங்கன்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் சொல்றார், இல்ல இல்ல நீ போ, அவன் பிழைச்சிருப்பான் என்று சொல்றார். இயேசு சொன்ன அந்த வார்த்தை நம்பி அவர் போறாரு. அதே போல அவங்க பிழைச்சிருக்காங்க. அப்ப பாருங்க, அந்த வசனம் சொல்லுது, அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். அப்ப பாருங்க, ஒரு வார்த்தை தான், நீ போப்பா உன் வேலையை, அந்த மகன் பிழைச்சிருப்பான், உன் குமாரன் பிழைச்சிருப்பான்னு சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு விசுவாசிச்சு அவங்க போனதுனால அவங்களோட வாழ்க்கையில ஒரு சுகத்தை பெற்றாங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன வேணுமானாலும் இருக்கலாம், ஆனா நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அவரே நம்முடைய இரட்சகர், அவரே நமக்காக ஜீவனை கொடுத்தார், அவரே ராஜாதி ராஜா. அதுதாங்க குட் நியூஸ். அவர்தான் இந்த உலகத்தினுடைய ராஜா, அவர்தான் கர்த்தர். அதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் பிழைக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஆண்டவருடைய வார்த்தைகளை படிப்பதன் மூலமாய், கேட்பதன் மூலமாய், சாட்சிகள் மூலமாய் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை உறுதிப்படுத்துறீங்களா? நீங்க விசுவாசத்துல முதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்களா? இல்லை விசுவாசத்துல இன்னும் தடுமாற்றத்துல இருக்கிறீங்களா? இந்த நாள்ல நம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, 2 நாள் உபதேசத்துல அவங்க உம்மை ஆண்டவரே மெய்யாகவே கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று சொன்னாங்க. ஆனா எங்களால் ஆண்டவர் அநேக ஆண்டுகளானாலும் உம்மை நாங்கள் முழுமையாய் ஏற்றுக்கொள்ள, உம்மை முழுமையாய் எங்களால் விசுவாசிக்க முடியல, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கர்த்தர்ட்ட கேட்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே ஆண்டவரே, இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவரே விசுவாசத்தின் பாதையில, விசுவாசத்தினுடைய ஆழத்துல எங்களை கொண்டு போங்க சாமி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் விசுவாசத்தை இன்னும் தடுமாற்றத்தில் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை ஆண்டவரை விசுவாசிக்க, உம்முடைய உபதேசத்தை விசுவாசிக்க, உம்முடைய சாட்சிகளை விசுவாசிக்க, உம்முடைய கிரியைகளை விசுவாசித்து ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்துல முதிர்ச்சி அடைந்து நாங்கள் பிழைக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.